கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஸோ இந்த நாளிலும் கூட ஃபாஸ்டிங் அப்படின்னா என்னது, உபவாசம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபவாசம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு காரியம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நேரமாவது நம்ம உபவாசம் இருக்கணும். மாசத்துல ஒரு தடவையாவது ஒரு மூணு நாள் ஃபாஸ்டிங் இருந்து பழகலாம். அதே மாதிரி ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு ஏழு நாள் ஃபாஸ்டிங் நம்ம இருக்கலாம். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங், ஒரு நாற்பது நாள் ஃபாஸ்டிங் அப்படின்றத நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்மளுக்கு வந்து நிறைய காரியங்கள் பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கும். நம்ம வந்து ரொம்ப வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், ரொம்ப ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருப்போம், என்ன ஆண்டவரே எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்குது, என் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருப்போம். நிறைய பெண்டிங் இருக்கும், நடக்காத விஷயங்கள், நிறைவேறாத காரியங்கள் நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க ஃபாஸ்டிங்ல இருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த காரியங்களை கேட்டு உங்களுக்கு அப்படியே பதில் தருவார். அப்போ நான் நார்மலா ஜெபிச்சா போதாதா, ஃபாஸ்டிங் தான் இருந்தாகணுமா அப்படின்னா அது வந்து ஒரு முறை. ஒரு இப்போ வந்து அப்பா கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயம் கேட்குறோம், அவர் வந்து நோ சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கும்பொழுது நம்ம அடம் பிடிப்போம். எப்படி அடம் பிடிப்போம்? சாப்பிடாம உட்காந்து அடம் பிடிக்கிறோம் இல்லையா? ஸோ இதே மாதிரி ஒரு சில காரியங்கள் நான் வந்து ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்றேன், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன், நான் டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க, எனக்கு இது இல்லாம முடியாது அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். எக்ஸாம்பிள், நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு வாகனமா இருக்கட்டுமே, நம்ம வந்து குடும்பம் பெருசாயிடுச்சு, நாலு பேர் ஆயிட்டோம். அப்போ ஒரு நாலு பேர் இருக்கும்போது ரெண்டு பேர் பைக்ல போக முடியாது, அப்புறம் வாகனம் வேணும். ஆண்டவரே நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, பட் எதுவுமே வந்து மாறல, எல்லாம் அப்படியே தான் இருந்துட்டு இருக்குது, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே ஆண்டவர்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு வருத்தம் வரும், என்ன ஆண்டவரே அப்படின்ட்டு. அந்த டைம்ல நம்ம சாப்பிடாம உட்காடுறோம் பாத்தீங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபாஸ்டிங் அப்படின்றது. இந்த மாதிரி நீங்க சாப்பாடை அவாய்ட் பண்ணிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்றது பேர் தான் ஃபாஸ்டிங். இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிடாம அவங்க சொந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஃபாஸ்டிங் கிடையாது. ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஜெபத்துல உட்காரணும். அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இப்போ ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம, நை மதியம் லஞ்சு சாப்பிடாம ஸ்ட்ரைட்டாக டின்னர் தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஃபுல்லாக ஜெபத்திலேயே உட்காரணும் அப்படின்றது கிடையாது. அதுல வந்து நீங்க அப்பப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நீங்க கண்டிப்பா ஜெபத்துல உட்கார்ந்தாகணும். நீங்க நிறைய பேர் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஊழியமா பண்றாங்க. நான் வந்து இன்னைக்கு ஃபாஸ்டிங் அப்படின்ட்டு ஃபாஸ்டிங் சாப்பிடாம இருந்துட்டு சாப்பிடாம கைப்பிரதி கொடுக்குறாங்க, சாப்பிடாம தெரு பிரசங்கம் பண்றாங்க. ஸோ சாப்பிடாம இருக்கிறது, சாப்பிடாம இருந்து நம்ம அதை பண்றது கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து வெயில்ல அலையிறோம். வெயில்ல அலையும் போது நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து நம்ம சாப்பிட வேண்டியது அவசியம். ஆனால் இந்த உபவாசம் அப்படின்றது நம்ம ஜெபத்துல இருக்கிறதுக்கு பேர் தான் உபவாசம். நீங்க ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க அப்படின்னா ப்ரேயர்ல உட்காந்துருங்க. நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கும்பொழுது நம்ம வந்து ஃபுல்லா ப்ரேயர்லயே உட்கார முடியாது. ஆனால் நம்ம ஜெபிச்சு ஜெபிச்சு நம்முடைய வேலைகளை செய்யும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து ரீஸ்டோர் பண்ணுவார். எனக்கு வந்து நல்ல ஒரு பலன் கொடுப்பாரு, நான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருப்பேன். அந்த ஸ்ட்ரென்த்தோட நான் வந்து என் வீட்டு வேலைகளை, மற்ற தேவையான காரியங்கள், ஊழிய காரியங்களை நான் செய்ய முடியும். அப்ப ஜெபிக்கிறேன், அந்த ஸ்ட்ரென்த்ல ஊழியம் பண்றேன். திரும்ப அடுத்த நாள் ஜெபிக்கிறேன், அந்த ஸ்ட்ரென்த்தில் ஊழியம் பண்றேன். ஸோ இதுதான் வந்து ஃபாஸ்டிங்குடைய ப்ராசஸ். அதனால ஃபாஸ்டிங் ப்ரேயர் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் நம்ம எல்லாருமே யூஸ்வலாக இருக்கிறது தான். ஏன்னா நம்ம சபைக்கு போகக்கூடியவர்கள் எல்லா சர்ச்லையுமே வந்து ஃப்ரைடே ஃபாஸ்டிங் ப்ரேயர் வைப்பாங்க. ஸோ ஒரு நேரம் ஃபாஸ்டிங் அப்படின்றது நம்ம ரெகுலராக இருக்கிறது தான். அந்த ஏழு நாள் ஃபாஸ்டிங், மூணு நாள் ஃபாஸ்டிங், இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங், இதையெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்கிறதுக்கு, நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். சிலருக்கெல்லாம் வந்து ஃபாஸ்டிங் கேட்டால் ஐயோ ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நீங்க நினைக்காம நீங்க ஃபாஸ்டிங் போயிட்டீங்க அப்படின்னா மிச்சத்தை ஆண்டவரே பார்த்துக்குவார், மிச்சத்தை ஆண்டவரே நடத்துவார். நீ இப்போ உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம வந்து இறங்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு சில நாட்கள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். போக போக ஆண்டவரே நம்ம கூட இருந்து நம்மளுடைய ஃபாஸ்டிங் நாட்களை வந்து ஆசீர்வதித்து நம்மளை பலப்படுத்துவார், நம்மளை ஆசீர்வதித்து நடத்துவார். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் உபவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.